வணக்கம். zealandia அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எட்டாவது கண்டத்தை கண்டுபிடிச்சதா விஞ்ஞானிகள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. GNS அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புல இருந்து ஆராய்ச்சியாளர்கள்லாம் சேர்ந்து இந்த எட்டாவது zealandia அப்படின்னு சொல்லி ஒரு கண்டம் இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இது 49 லட்சம் கிலோமீட்டர் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட ஒரு கண்டம். இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நியூசிலாந்து பக்கத்துல நீருக்கு அடியில இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை அவங்க சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பசிபிக் பெருங்கடல்ல நிறைய மர்மங்கள் நிறைஞ்ச ஒரு பகுதி பசிபிக் பெருங்கடல் என்பது. அதுல வந்து இப்படி ஒரு மர்மம் இருக்கிறது நமக்கு மேலும் ஆச்சரியத்தை தான் அளிக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்றாங்க. இதுல இருக்கக்கூடிய பாறை தனிமங்கள் எல்லாத்தையுமே எடுத்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுல இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல லட்சக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாடி இப்படி ஒரு கண்டம் இருந்தது உண்மைதான் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை அவங்க சொல்றாங்க. இதுக்கான வரைபடத்தையும் அவங்க வெளியிட்டு இருக்கிறாங்க. கூடிய விரைவில் இது எட்டாவது கண்டமா வந்து அறிவிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தையும் அவங்க சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம என்ன சொல்றாங்கன்னா, இந்த கண்டத்துல நிறைய தீவுகள் இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்றாங்க. இப்ப வந்து அந்த தீவுகள்லாம் கொஞ்சம் மேலையும் தெரிகிறது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. நாம என்ன சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, zealandia அப்படின்னு சொல்றது நீங்க எட்டாவது கண்டம்னு சொல்றீங்க, ஓகே. ஆனா நாங்க இதுக்கு முன்னாடியே சொல்லிட்டு இருக்கோம், இந்த மாதிரி குமரி கண்டம்னு ஒரு கண்டம் இருக்கு, அதை வந்து ஆராய்ச்சி பண்ணுங்க, அதை வந்து ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். தமிழ் ஆராய்ச்சியாளர்கள் அறிஞர்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க, kumari kandam என்பது இருக்கு, இதை வந்து lemuria kandam அழைக்கிறாங்க, இங்க வந்து 2 தமிழ் சங்கங்கள் நடந்திருக்கு, இங்க அரசர்கள் ஆண்டிருக்காங்க, இங்க நிறைய மக்கள்கள் சிறப்பா வாழ்ந்திருக்காங்க, இதெல்லாமே கடலுக்குள்ள போனதை அந்த வரலாறை நீங்க எப்ப சொல்ல போறீங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகள் எல்லாத்தையுமே நம்ம கேட்டுட்டு இருக்கோம். ஆனா இப்ப அறிஞர்களோட முயற்சி என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த zealandia அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கண்டத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு முயற்சி எல்லாம் இறங்கியிருக்காங்க. ஏன்னா இது வந்து அவங்களுக்கு அதுதான் முக்கியம். ஏன்னா அவங்க தமிழர்கள் கிடையாது இல்ல, தமிழர்களா இருக்கிறவங்களுக்கு தான் இதை கண்டுபிடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அப்ப அவங்க என்ன பண்றாங்க, இந்த zealandia அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டம் கடற்கடியில இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இது வந்து 375 ஆண்டுகளா நீருக்கடியிலே இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. நான் முன்னாடியே ஒரு வீடியோ பேசியிருந்தோம், அது எப்படி 375 ஆண்டுகளா இருக்கும், பல லட்சக்கணக்கான ஆண்டுகள் ஆனா தானே ஒரு கண்டமே மூழ்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அப்ப இது 375 ஆண்டுகள் அப்படின்னு சொல்றதை நம்மளால ஏத்துக்கவே முடியல அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து 49 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை பாறை தனிமங்கள்லாம் எடுத்து கண்டுபிடிச்சதுல இது வந்து இந்த மாதிரியான அமைப்புகள்ல இருக்கு, இவ்வளவு இடத்துல இருக்கு அப்படின்ற எல்லா விஷயத்தையும் இவங்க சொல்றது வந்து நமக்கு நல்லா புரியுது. ஆனா இதோட ஆண்டுகள் கணக்கை வந்து இவங்க கம்மியா சொல்றாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இது வந்து நியூசிலாந்து பக்கத்துல இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயம் சொல்றாங்க. இதற்கு வந்து இவங்க zealandia அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. அமேசியா, zealandia, பாஞ்சியா அப்படின்ற மாதிரிலாம் கண்டங்களுக்கு பேர் வைக்கிறதுல இவங்க ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன தீவோ கண்டமோ கிடைச்சா அதுக்கு யா போட்டு ஒரு பேரை வச்சிடறாங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணமும் நமக்குள்ள வருது அப்படின்னே சொல்லலாம். எது எப்படி இருந்தாலும் இந்த zealandia, அதுக்கப்புறம் பாஞ்சியா அப்படின்னு சொல்லி நம்ம இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருப்போம். 8ஆம் கிளாஸ்ல நம்ம பாட புத்தகத்துல படிச்சிருப்போம். பாஞ்சியா அப்படின்றது ஒட்டு மொத்தமா இந்த உலகத்துல இருந்த ஒரு மிகப்பெரிய கண்டம். இந்த கண்டத்துல இருந்துதான் சின்ன சின்ன கண்டங்களா பிரிஞ்சு வந்து இப்ப 7 கண்டங்களா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம இதுக்கு முன்னாடி படிச்சிருப்போம். இப்படி பிரிஞ்சு வந்ததுக்கான காரணமா இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டப்போக்கு கோட்பாடு அப்படின்ற மாதிரி ஒரு கோட்பாடை சொல்றாங்க. அது என்ன கண்டப்போக்கு கோட்பாடு? பேர்லயே இருக்கு கண்டம் போக்கு கோட்பாடு. கண்டம் வந்து பிரிஞ்சு போன ஒரு கோட்பாடு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்படி கண்டம் பிரிஞ்சு போயிருச்சு அப்படின்னா கண்டத்துக்கு அடியிலையும் தண்ணி இருந்துச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள வருது. நம்ம எல்லாருமே பொதுவான ஒரு கருத்தை நிகழ்விட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகத்துல இந்த உலக உருண்டையில தண்ணி தான் அதிகமா இருக்கு, நிலம் கம்மியா தான் இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இது வந்து முற்றிலும் உண்மை கிடையாது. மனிதர்கள் வாழக்கூடிய நிலப்பகுதி தான் கம்மியா இருக்கு, தண்ணி அதிகமா இருக்கே தவிர மனிதர்கள் வாழ முடியாத நிலப்பகுதி தான் அதிகமா இருக்கு, தண்ணி ரொம்ப கம்மியா தான் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தண்ணியை அளவு எடுத்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா தான் இருக்கும். இந்த உலகம் என்பது மனிதர்கள் வாழக்கூடிய நிலப்பகுதி, அதுக்கு அடியில இருக்கக்கூடிய கண்ட தட்டுகள் இருக்கு இல்லையா, நிலத்தட்டுகள், இதெல்லாம் கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர் கணக்குல போய்கிட்டு இருக்கு கீழே. அதுக்கு கீழே என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு கீழே நெருப்பு குழம்பு தான் இருக்கு. அப்ப நெருப்பு குழம்பும் மண்ணும் தான் நிலமும் தான் நிறைய இருக்கு, தண்ணி நிறைய இருக்கு அப்படிங்கிறது வந்து உண்மை கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம ஆணித்தனமா இந்த இடத்துல சொல்ல வேண்டியிருக்கு. அப்படி இருக்கிற அந்த சமயத்துல இப்படி தண்ணி வந்து நிலத்துக்கு மேலதான் இருக்கு. இந்த நிலத்துக்கு மேல இருக்க தண்ணியில எப்படி இந்த கண்டங்கள் நகர்ந்து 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 இப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி நமக்குள்ள மனசுக்குள்ள ஆழ்ந்து எழுது அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்தியாவே வந்து ஒரு தீவா தான் இருந்துச்சு அப்படின்ற ஒரு கருத்தும் எழுதுது. அந்த தீவு வந்து கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து நகர்ந்து வந்து ஆசியாவுல மோதி அதுக்கப்புறம் தான் என்ன ஆகுது, இமயமலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மலை உருவாகுது. இப்படி வந்து நேரா வந்து இப்படி மோதி மோதி அப்படி இமயமலை உருவாயிருக்கு, எவரெஸ்ட் சிகரம்லாம் இப்படிதான் உருவாயிருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்தும் நிகழ்வுது. இப்படி மோதினதுனாலதான் இவ்வளவு பெரிய மலைகள்லாம் உருவாயிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. எவரெஸ்ட் சிகரத்தோட உண்மையான சதுர எவ்வளவு மீட்டர் அப்படின்னு பாத்தீங்கன்னா 8.75 கிலோமீட்டர் அப்படின்னு தான் சொல்லணும். இதெல்லாம் இவங்க எதை வச்சு சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த எவரெஸ்ட் சிகரத்துல இருந்தாலும் சரி, இமயமலையா இருந்தாலும் சரி, அது மேல போய் ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுல அங்க கடல்வாழ் உயிரினங்களோட புதை வடிவங்கள்லாம் நிறைய கிடைச்சதுல இருந்து இது வந்து இப்படிதான் வந்து மோதி இப்படி வந்திருக்கணும் அப்படிங்கிற மன ஒரு விஷயத்த அவங்க எடுத்து சொல்றாங்க. அப்ப இந்தியா வந்து ஒரு கண்டம், ஒரு தீவா இருந்து அது வந்து மோதி ஒரு துணை கண்டமா மாறி இருக்கு அப்படின்னா இந்த இணைப்பு எப்படி சாத்தியம் அப்படிங்கிற மாதிரிதான் நமக்கும் தோணுது. நம்ம இம்சரசு நிறுத்தி முறை அப்ளிகேஷன்ல கேட்பாங்களே, இந்த இணைப்பு எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிதான் நமக்கு இதில் கேட்க தோணுது. எப்படி வந்து இந்த துணைக்கண்டமானது இங்க வந்து ஆசியாவில மோதி இவ்வளவு பெரிய இது உருவாயிருக்கும், அப்ப அந்த நிலத்துக்கு அடியிலும் தண்ணி இருக்கிறதுனால அது மிதந்து வருமா? இதென்ன மிதந்து வர்றதுக்கு இது என்ன ஒரு தட்டா ஒரு மரப்பலகையா டக்குன்னு மிதந்து வந்து ஜாயின் பண்ணிக்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரியான கேள்விகளை எழுது. ஆனா ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கண்டம் இந்த தீவு வந்து மோதுறதுக்கு வந்து ஏதோ ஒரு வருஷம் 2 வருஷத்துல நடக்கிற விஷயம் கிடையாது. இது பல லட்சக்கான பல கோடிக்கணக்கான வருடங்கள் நவுந்து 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 வந்து தான் இப்படி மோதி சேர்ந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவங்க சொல்றாங்க. இது எல்லாத்தையுமே படிக்கிறப்ப பாக்குறப்ப மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்கு. அப்ப ஜீலந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கண்டத்தை அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்கு. நாம என்ன சொல்றோம், குமரி கண்டத்தை முதல்ல கண்டுபிடிங்க, அது இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வாங்க. இந்திய பெருங்கடல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சி நடத்தி எங்க தமிழர்களோட பாரம்பரியம் வரலாறு எல்லாத்தையுமே வெளியே கொண்டு வாங்க அப்படிங்கிறதான் நம்ம கேட்கிறோம். ஆனா மற்ற ஆராய்ச்சியாளர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜீலந்தியா அப்படின்னு சொல்லி ஒரு கண்டத்தை கண்டுபிடிச்சிட்டு அப்படின்னு சொல்லி அதுக்கு எட்டாவது கண்டம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம என்ன சொல்றோம், குமரி கண்டம் தான் எட்டாவது கண்டம், அதுக்கப்புறம் தான் நீங்க வந்து ஜீலந்தியாவை சொல்லணும் அப்படின்ற மாதிரி தான் நம்மளோட கருத்தா இருந்துகிட்டு இருக்கு. இதை பத்தி என்ன அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். தொடர்ந்து ஆராய்ச்சிகள் நடக்குதா இல்லையா அப்படிங்கிறதும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலியை பத்தின உங்க கருத்து என்ன, அதை கீழே கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு வச்சுங்களேன், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.